Hi, I'm Doctor Arivazhagan, innovation officer of KPRIET. எங்கள் காலேஜில் நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு full size humanoid robot build பண்ணியிருக்கோம். இந்த ஹியூமனாய்ட் ரோபோட்டோட ஹைட் 6 ஃபீட், இதோட வெயிட் வந்து 40 kg. Human பண்ணுற மாதிரியே ஆக்ஷன்ஸ்லாம் இதுவும் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 26 ஹியூமன் போஸ்டர்ஸ் பண்ணக்கூடியது இந்த ஹியூமனாய்ட் ரோபோட். இந்த ஹியூமனாய்ட் ரோபோட் வந்து மனுஷன் மாதிரியே கேட்குற திறமை இருக்குது, அப்புறம் யோசிக்கிற எபிலிட்டி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி லாஜிக்கல் ரீசனிங்கோட பதில் சொல்கிற எபிலிட்டி இருக்குது, இதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற எபிலிட்டி இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் ஏஐ கூட கனெக்ட் பண்ணதுனால நீங்கள் எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் அது ஏஐ யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்லும். இதோட மெக்கானிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து 3D printing technology use பண்ணி நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம். 3D பிரிண்டிங்கில் யூஸ் பண்ணி மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எப்படி அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் ஒர்க் ஆகுது, அதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலான்றது அவங்க இது மூலியமாக லேர்ன் பண்ணிக்கிறாங்க. இதோட எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இதோட கோடிங் பார்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா என்னோட கொலிக் சேவியர் ரிச்சர்டு அவர் வந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டாரு. அவர் வந்து ட்ரிபிள் இ, இசிஇ ஸ்டூடெண்ட்ஸோட கம்பைன் பண்ணி அவங்க வந்து இதுக்கான ஆக்சுவேட்டர்ஸ், இதுக்கான கோடிங், இதுக்கான பைத்தான் கோடிங், இதோட ஸ்கிரிப்ட் எல்லாம் அவங்க அவங்க டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரோபோட் வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல யூஸ் வந்துடும். ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம், ஒரு பர்சனல் அசிஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சராக கூட இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் ஃப்யூச்சரில் வரதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரோபோட் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே இருக்கிற இடத்துலேருந்து கேள்விகளை கேட்டால் அதுக்கான பதில், சில ஹியூமன் மூமெண்ட்ஸ் எல்லாம் தான் இந்த ரோபோட் பண்ணும். இந்த ரோபோட்டோட ஃப்யூச்சரில் நாங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபேஸில் வந்து ரியாக்ஷன்ஸ் இல்லை, ஃப்யூச்சரிஸ்டிக்காக நாங்கள் யோசித்து அந்த ஃபேஸில் ஸ்மைல் பண்ணால் எப்படி இருக்கும், கோவம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸை அந்த ஃபேஸில் கொண்டு வரதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அது போக இப்போது ஹெட் ட்ராக்கிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆள் நடந்து போனாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி, திரும்பி பார்க்குற மாதிரியும், பேசுகிறப்ப அவங்களோட அசைவுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் பாடி லாங்குவேஜோட ரியாக்ட் பண்ணுறது, பாடி லாங்குவேஜோட ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரியான டெக்னாலஜியில் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹாய், என் பேர் வந்து Xavier Richards, associate innovation officer of KPRIET. Hi, என் பேர் வந்து Xavier Richards, associate innovation officer of KPRIET. So இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா life size fully 3D printed humanoid robot தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ரோபாட் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட ARC aviation and robotics club அப்படிங்கிற ஒரு லேபில் நாங்கள் full and full faculty and students வந்து நாங்கள் ஒர்க் பண்ணி, கம்பைண்டாக ஒர்க் பண்ணி நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரோபாட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நாங்கள் வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்கோம். லைக் GPT-3 services கூட LLM இதெல்லாமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த இதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நாங்கள் வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா கைனடிக் சென்சார்ஸ் வந்து வச்சுருக்கோம், கேமராஸ் இருக்குது. இது எல்லாமே வச்சு இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜில் இதை அப்டேட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. மீன் டைம் இப்போதைக்கு இதோட அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, it will do human gestures like shake hand பண்ணோம், நீங்கள் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா கொஷினுக்கு ஆன்சர் பண்ணும்.
அந்த ரோபோட்டுக்கும் இந்த ரோபோட்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48 டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் இருக்குது. 48 டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னா 48 இண்டிவிஜுவல் மூவ்மெண்ட் இந்த ரோபோட்னால பண்ண முடியும். அந்த 48ஐயும் ஒன்றாவும் சேர்ந்து இந்த ரோபோட்டால் பண்ண முடியும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த ரோபோட் பார்க்குறதுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் நகர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதனால் 48 விதமாக நகர முடியும். இப்போ மற்ற ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா 1 2 தான் மூவ் ஆகும். ஸோ அதனால் அது ஒரு ரோபோட் ஃபீல் உங்களுக்கு கொடுக்காது. ஸோ இந்த 48ங்கிறது ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அது ஹியூமன் மாதிரியே உங்களுக்கு பார்க்கறதுக்கு தோணும். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் டெக்னாலஜியில் நம்மளால் ரீச் பண்ண முடிஞ்சுது 48 டிகிரி ஆஃப் ஃப்ரீடம். ஃபியூச்சரில் நான் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணுறப்ப இன்னும் அதோட டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் காம்ப்ளெக்சிட்டி கூடும். ஒரு 70 இல்லைன்னா ஒரு 80 கிட்ட நம்மளால் ரீச் பண்ண முடியும்.
ப்ரெஸ் மீட் வச்சுங்க. ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு அவங்கள்ட்ட காட்டுங்க. அதை இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணுங்க.
இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக என்ன பிளான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு பண்ணுறது, ஸ்மைல் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆங்கர், ஆன்சைட்டி அந்த மாதிரி எல்லாமே.
நீங்கள் மீடியாவில் கொஞ்சம் நல்லா ஹைலைட் பண்ணுங்க.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
பின்னாடி ஒரு 16 to 18 students work பண்ணியிருக்காங்க sir. Biomedical students, then ECE, triple E, mechanical அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சிஎஸ்சி எல்லாருமே ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக என்னன்னா ஒரு யூஎஸ்பிட்டு வந்து இது பண்ணுறது ஸ்கொயர்
சிபியூல கனெக்ட். அதே தான் அதே தான் அதே தான்.
எல்லாமே நடந்துருக்கு.
மறந்துட்டேனே.
இது பரவாயில்ல.
ப்ரோ, அந்த ஒரு போஸ்ட் இருந்துச்சு இல்லை, இப்படி சைடு கை தூக்கிட்டு பிடிக்கும்.
ஆமாம், அதில் ஒரு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இருக்கு. இந்த லைட்டு ஒன்று இருக்கும், மறந்துட்டேன். ஆமாம், கேபிள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த லைட்டு மட்டும் போட்டு தரோம், அது பயங்கரமாக இருக்கும் லைட் போட்டோம்னா.
அது உங்களுக்கு நல்லா இருக்கும் வீடியோ எடுக்கிறது.
Someday my kind could take over the world. I'm just kidding.
6.5.
I need some legs to get around, and I have to overcome my pyrophobia, a fear of fire.
அப்புறம் இது நெக்ஸ்ட்லாம் இது ஃபேஸ் reaction plan பண்ணியிருக்கோம். சிரிக்கிறதுக்கு ஒரு இப்போ அது வெறும் ஸ்பெக்டர் அப்புறம் நடந்து போனால் நம்ம வாக் பண்ணுறப்போ யார் யார் போகிறாங்கன்னு திரும்பி பார்க்குறது.
So, until then, I will be humankind's humble servant.
அப்புறம் நீங்கள் இப்போ ஷேக் ஹேண்ட் சொல்கிறது பதில் கை கொடுக்க வந்தாலே இந்த சென்சார்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ப்ரோக்ராம் பண்ணுங்க. கை கொடுத்தாலே ரெகக்னைஸ் பண்ணி கை கொடுக்க வராங்கன்னு நினச்சி அப்புறம் கை கொடுக்குற மாதிரி தான் ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணிடுவோம்.
குட். நீங்கள் பண்ணவங்களெல்லாம் கொடுத்து ஒரு அப்ரிசியேஷன் என்ன பண்ணணும் பண்ணலாம். Who is the most bright you have.